ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாசக்கால் வைக்கிறோம். போன திங்கட்கிழமை எடுத்த வீடியோ இது. அப்லோட் பண்ண முடியல, எடிட் பண்ண முடியல. ஸோ டைம் இல்லை, எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டேன். ஸோ வாசலில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி வாசக்காலுக்கு பூலாம் போட்டு சிம்பிளாக டக்குன்னு ஆடி மாதம் வருது, சரி சீக்கிரமாக ஒரு டேட்டே கொடுக்கல, நாங்கள் அலட்சியமாக இருந்தோம். கான்ட்ராக்டர் வந்து டக்குன்னு வச்சுருங்க, ஆடி மாதம் வந்ததுன்னா வேலை நின்றுடும்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாசகள்லாம் உள்ளேயே வச்சு கழுவிட்டோம். கழுவிட்டு வெளில கொண்டு வந்து அதுக்கப்புறமா மஞ்சள் எல்லாம் தடவணும். யாரையும் கூப்பிடல, நானும் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான். பசங்க கூட ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம். வேலை செய்கிறவங்க கான்ட்ராக்டர் அவ்வளோதான். ஸோ அவ்வளோ பொட்டுக்கடலை, சர்க்கரை, வாழைப்பழம், பழம், பூவு, வெத்தலை பாக்கு, ஸ்வீட்டு எல்லாமே வச்சுட்டு நவபாசானம், பஞ்சலோகம் இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். ரெண்டு விளக்கு, கூடம், நல்ல விளக்கு எல்லாம் உள்ளே வேறு நல்ல விளக்குலாம் இருக்குது. ஸோ நம்ம பூஜை ரூம் வைப்போம் இல்லையா, அங்கேயும் கொண்டு வச்சுருக்கோம். பூவு, பூஜை சாமான் எல்லாம். ஸோ எல்லாத்தையும் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கொஞ்சம் இப்போ ப்ரொசீஜர் கான்ட்ராக்டர் நான் அவர் தான் எங்கள் கான்ட்ராக்டர். ஸோ அவர் கொஞ்சம் ப்ரொசீஜர்லாம் என்ன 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 சொல்லி கொடுத்தாரு. சொல்ல சொல்ல நாங்கள் செஞ்சோம். ஸோ ஒரு தண்ணி குடம் மட்டும் எடுத்துக்கணும், விளக்கு வாசலில் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றணும், உள்ளே நல்ல விளக்கு பூஜை ரூம் வைக்கிற இடத்துல வச்சோம். ஸோ மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கரைச்சி எடுத்துக்க சொன்னார். வாசலுக்கும் உள்ளே வந்துட்டு கொஞ்சம் தெளிக்க சொன்னார், வாசல் வைக்கிற வாசக்கல் வைக்கிற இடத்துக்கிட்ட. ஸோ அங்கே அப்படியே மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தண்ணியை ஊற்றி தெளிச்சுட்டு கரைச்சி ஊற்றுனேன். அதுக்கு மேலே கலவை கொட்டினாங்க. காற்று அடிச்சிக்கிட்டே தான் இருந்தது. பில்டிங்குள்ளே கூட காற்று தான். ஜன்னல்லாம் இன்னும் மூடலை இல்லையா, ஸோ விளக்கெல்லாம் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்துட்டு நாங்கள் அவர் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க செஞ்சோம். அங்கெல்லாம் கொஞ்சம் உளி வச்சு இடிச்சிட்டு இருந்தாங்க, ஏன்னா வாசக்கல்லை இன்னும் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதுக்காக. ஸோ இந்த அதில் ஒரு ஆணி ஒரு சக்கரம் மாதிரிலாம் ஒன்று இருக்குது. அந்த நவபாசானம் கல், நவ நவரத்ன கல் அண்ட் பஞ்சலோகம், அதில் ஒரு ஆணி ஒரு இதெல்லாம் வைக்கிறாங்க. அதை வந்து வாசலில் அந்த சென்டரில் அடிக்கிறாங்க. போன வாட்டி நாங்கள் இதெல்லாம் இந்த கீழே வீடு கட்டியிருக்கோம் இல்லையா, அதில் இந்த ப்ரொசீஜர் படி பண்ணதே இல்லை. எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியவும் தெரியாது. ஸோ கான்ட்ராக்டர் நான் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சோம். அம்மா வந்து மொதல் நாள் தண்ணி குடம் இதெல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். என்னெல்லாம் வாங்கணும்னு அம்மா கிட்டே கேட்டுக்கிட்டோம். வாங்க சொன்னாங்க, வாங்கி வச்சுருந்தோம். பட் பூஜை வந்துட்டு போன வாட்டி நாங்கள் வீடு கட்டும்போது இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணலை. எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, பாம்பேலே இருந்தார். ஸோ இவங்களை கா அவங்க அக்கா புருஷன் தான் கட்டி கொடுத்தாரு. இந்த மாதிரி ப்ரொசீஜர் படி எதுவுமே சொல்ல செய்ய சொல்லலை செய்யலை. அப்படியே தூக்கி வச்சு அப்படியே ஏதோ ஒரு வீட்டை வாங்குவோம்ல, கட்டி விற்கிற வீட்டை, அந்த மாதிரி தான் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் தான் கட்டினோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே பூஜைலாம் போடாமையே தான் பண்ணாங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் ப்ரொசீஜர் படி பண்ணலான்னா, மாலை ஒசூரில் அவ்வளோ பூ விற்கிது. ஆனால் பூ வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்கள் எப்படி வாசகலுக்கு. ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு அதை பார்த்த உடனேவே எனக்கு. காலையில் தான் பிரித்து பார்த்தேன், அதில் இல்லை, கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு தெரியாதுங்கிறாரு. அவருக்கும் அவ்வளோவா எதுவும் தெரியல. சரி ஓகே, இதுலேருந்து கற்றுக்கலாம் ஒன்று ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு தெரியலனாலும் பரவாயில்ல கற்றுக்கலாம், அடுத்த வாட்டி பெரிய வீடாக கட்டு நல்ல வீடு கட்டும்போது ப்ரொசீஜர் படி கரெக்டாக பண்ணலாம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கற்றுக்கிட்டோம். சரி இருக்கிறத வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணணும்.
இந்த இடத்துல தான் வந்து அந்த இதெல்லாம் வச்சு வைக்க சொன்னாங்க. அதெல்லாம் அங்கே வச்சோம். அந்த நவ நவரத்ன கல், அந்த பஞ்சலோகம், இது எல்லாத்தையுமே அந்த இடத்துல பதிக்க சொன்னாங்க. பதிச்சோம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும். அதுக்கு ஒரு பூஜை சொன்னாங்க. அந்த பூஜையெல்லாம் பண்ணணும். பூவெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு ஸோ இதெல்லாம் செஞ்சாங்க. அந்த நவரத்ன கல் எல்லாத்தையும் அந்த சிமெண்ட்டில் பதிச்சோம். பதிச்சு சூப்பராக பண்ணோம். மேலே மஞ்சள் துணியில் நவ இது இருக்கு இல்லையா, என்னது அந்த அதெல்லாம் கட்டினோம் நல்லா. அந்த இதெல்லாம் வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் நான் ஸ்டிக்கை சும்மா ஆன் பண்ணி வச்சுட்டு பண்ணதில் நிறைய பதிவாகவே இல்லை. இருந்ததை மட்டும் நான் போட்டிருக்கேன். மேலே நவதானியம்லாம் கட்டணும். மஞ்சள் துண்டல் மஞ்சள் துணி க நனைச்சி காய வச்சு நைட்டு எங்கள் மாமியாரே கொடுத்து அனுப்புனாங்க வெள்ளை துணி அதில். ஸோ அதெல்லாம் நாங்கள் எடுக்க முடியல, ஆள் இல்லை. பசங்களும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம் நாங்கள். ஸோ ஆள் இல்லாததுனால இருந்ததை வச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ எல்லா ப்ரொசீஜரும் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பால் இதெல்லாம் விட்டோம். எல்லாத்தையும் தூக்கி வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல பால்லாம் விட சொன்னாங்க. அந்த நவரத்ன கல் பஞ்சலோகம்லாம் பதிச்சோம் இல்லையா அந்த இடத்துல. ஸோ இவர் சொல்ல சொல்ல தான் நாங்கள் செஞ்சோமே. கான்ட்ராக்டர்னா சொல்ல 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 எல்லாம் செஞ்சோம். எல்லாமே கற்றுக்கிட்டோன்னு சொல்லலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாசிக்கிறோம். எங்கள் வீடு ஆல்ரெடி இந்த வீடு நாங்கள் கட்டினது தான், ஆல்ரெடி இன்னொரு வீடும் நாங்கள் கட்டினது தான். பட் இருந்தாலும் எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் செஞ்சதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம். பால் விட சொன்னாங்க அது மேலே. ஸோ அதெல்லாம் பால் வந்துட்டு ஒரு மூணு வாட்டி விட்டோம். ஸோ எல்லாமே செஞ்சோம். அவங்க நல்லா சொல்லி கொடுத்தாங்க அந்த அண்ணா. அவங்க எவ்வளோ வீடு கட்டியிருப்பாங்க, ஸோ ஆயிரக்கணக்கில் வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அதில் நம்மளதும் ஒன்று எல்லாமே கட்டி கொடுத்தாங்க. மா மாயலை இல்லாமல் இருந்துச்சு. அந்த அண்ணா தான் போய் ஓடி போய் வண்டி எடுத்துகிட்டு பறிச்சுட்டு வந்தாங்க, வேறு எங்கேயோ போய் தெரிஞ்சவங்க வீட்டில். ஸோ எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து வாசக்கில் வந்து இப்போ தான் தூக்கி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் கற்பூரம் மட்டும் காட்டல, பாக்கி எல்லா பூஜையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு தூக்கி வைக்கிறதுக்கு அந்த இது பார்த்துட்டு இருந்தாங்க, லெவல் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ லெவல் பார்த்து கீழெல்லாம் இடித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க வாசக்கல்ல வைக்க. ஸோ ஒன்று ஒன்று கற்றுக்கிறது தான், நமக்கு தெரியல, எனக்கும் நிஜமாவே தெரியாது, இதெல்லாம் புதுசு. ஸோ வாசக்கல்லெல்லாம் தூக்கி செட் செட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கற்பூரம் காட்ட சொன்னாங்க. லாஸ்ட்டாக கற்பூரம்லாம் காட்டிட்டு என்னையும் காட்ட சொன்னாங்க. அது எனக்கு தெரியாமல் எனக்கு தான் தீபாராதனை தராரு போலன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அப்புறமா இல்லை மேடம் நீங்களும் காட்டணுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறமா நானும் வந்துட்டு ஒரு அஞ்சு பொம்பளைங்க வச்சு தான் இது எங்கள் வீட்டில் வந்துட்டு தாம்பூலம்லாம் கொடுப்போம், சுமங்கலிக்கெல்லாம் கொடுத்து எங்கள் அம்மா வீட்டில் பண்ணியிருப்போம் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் அக்கம் பக்கத்துலலாம் யாரும் வரமாட்டாங்க காத்தாலேயே. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்களே போதும் பசங்களையும் ஸ்கூலில் அனுப்பிட்டோம். எட்டு மணிக்கு நாங்கள் ஆரம்பித்தோம், ஒம்பது மணி வரலையும். இன்றைக்கி என்ன ஒரு ஸ்பெஷல் டேனா, எங்கள் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற தோப்பம்மா கோயிலில் நா நவ நாகம்மாவா அவங்களையும் இன்றைக்கி தான் பிரதிஷ்டை பண்ணாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கரெக்டாக நாங்கள் நிலை வாசல் தூக்கி வைக்கிறோம், அங்கேயும் மோளம் அடிக்கிறாங்க. ஒம்பது எட்டு டு ஒம்போதுக்கு வாசல் தூக்கி கரெக்டாக ஒம்பது மணி முடிகிறதுக்கு வைக்கிறோம். அப்படியே அந்த மோளம் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரே ஒரே பாசிட்டிவ் வைப்ஸ் நல்லா இருந்துச்சு, ஒரே ஹாப்பியும். ஏன்னா நான் இனிமேல் எத்தனை ஜென்ம எத்தனை நாள் இருந்தாலும் நாங்கள் இந்த வாசல் தூக்கி வைக்கும்போது தோப்பம்மா கோயிலில் அந்த நாக என்ன சாமியமும் நாகாத்தம்மா நாக அம்மா, அது பேர் தெரில, அவங்க வச்சாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், அந்த விஷயம் நடந்துச்சு. ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு குடத்தை தூக்கிட்டு மூணு வாட்டி சுற்றி வர சொன்னாங்க. வாசலில் உள்ளே போயிட்டு போயிட்டு திரும்பி வர சொன்னாங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே குலதெய்வம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பூஜை ரூம் எங்கே வைப்போமோ அந்த இடத்துல நல்ல விளக்கு இதெல்லாம் கொண்டு வச்சு அங்கேயும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாம் ஸ்வீட்டு எல்லாம் வச்சு அங்கேயே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ விளக்கெல்லாம் எல்லாத்தையுமே வாசலில் அங்கே வைக்கணும், மண்ணாக போய்டும், எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி எல்லாத்தையும் இங்கேயே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஸோ இங்கேயும் ஒரு பூஜை தேங்காய் உடச்சி குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல தான் பூஜை ரூம் வைக்க போகிறோம். ஸோ இங்கேயும் வச்சுட்டு பூஜை ரூமில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கள் கான்ட்ராக்டர்னா ஒரே ஒரு ஃபோட்டோ கொடுங்க மேம், நான் வாட்ஸ்அப் பண்ணணுன்னாங்க, வாட்ஸ்அப்பில் போடணுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கும்பிட்டு ஒரு ஸ்டில் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு நல்லபடியாக பூஜையை முடிச்சிட்டோம். உங்கள் ஆசீர்வாதமும் எங்களுக்கு பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.